ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர்ச்செய்திகள் வாசிப்பது துருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் மேல்வன்னியர் தெருவில் சரிதா மற்றும் அவரது மகள்கள் லோகேஸ்வரி, சத்யபிரியா ஆகியோர் வசித்து வருகின்றனர். சரிதா கால்நடை வளர்த்து வருகிறார். அதன் மூலம் வரும் வருவாய் கொண்டு குடும்பத்தை நடத்தி வருகிறார். அவரது இரண்டு மகள்களும் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் பயின்றனர். இந்நிலையில் சரிதா அவர்களின் ஓட்டு வீடு திடீரென மேற்கூரை இடிந்து விழுந்ததில் வீடு முழுவதும் சேதமானது. இதில் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தில் விரைந்து சென்று இது குறித்து அப்பகுதி மக்கள் கிராம நிர்வாக அலுவலருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்து வந்த வருவாய்த்துறையினர் இது குறித்து நகவலை மாவட்ட நிர்வாகத்தினருக்கு தெரிவித்தனர். இதில் அதிர்ஷ்டவசமாக வீட்டில் யாரும் இல்லாததால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.